Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. பல பதிவுகளை, பயனுள்ள விஷயங்களை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், தியானம், யோக பயிற்சிகள் சம்பந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இது இந்த ஜோதிடம் சொல்லக்கூடியதே வேதத்தினுடைய கண்கள்னு சொல்கிறாங்க. இருளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு ஒளியை காட்டக்கூடியது தான் ஜோதிடம்னு சொல்கிறோம். இந்த ஜோதிடத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் இறை சக்தியை உணர்வதற்கு கூட இந்த ஜோதிடம் பயன்படும். பல விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் நாம் பேசிக்கிட்டே வரோம். குறிப்பாக இந்த கோள்களினுடைய சாரம், ஒவ்வொரு தினப்பலனும் வருட பலன்களும் மாத பலன்களையும் பற்றி பேசிட்டு வரோம். இன்றைக்கி பாருங்களேன், இந்த தை மாதத்தினுடைய பன்னெண்டு ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்களாக பேசுவோம். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் அவர்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தியை வச்சு பலன்களை இன்னும் குறிப்பாக பிரித்து எடுத்துக்கிட்டே வரலாம். சரி, இதில் பாருங்களேன், இந்த மாத பலன்னு சொல்கிறோம். தை மாதத்திற்குன்னு ஒரு சிறப்புண்டு. தை பிறந்தாலே வழி பிறக்கும்னு சொல்லுவோம். என்னென்னா, நாம் விதைச்சதையெல்லாம் அறுவடை எடுக்கக்கூடிய மாதமாக. எதையெல்லாம் நாம் செய்த புண்ணிய விதைகளையெல்லாம் இந்த தை மாதத்தில் அறுவடைக்கு வருமா. நாம் நிறைய செஞ்சுருப்போம், நிறைய சிரமங்கள்லாம் இருந்திருக்கும் வாழ்க்கையில், நிறைய நன்மையான பலன்கள்லாம் செய்திருப்போம். எப்போ இந்த நன்மையான விதைகளுக்கெல்லாம் நாம் விதைத்த நன்மைகளெல்லாம் அறுவடைக்கு வரும்னா அந்த தை மாதத்தில் வருமா. அற்புதமான மாதம் தை மாதம். எதை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாம், இந்த விஷயத்தை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாமா. என்னன்னா, சூரிய பகவான் சுழற்சியில் சனி பகவானுடைய வீட்டில், அதாவது மகரத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு மாத காலம், இதை தான் தை மாதம்னு சொல்கிறோம். சனி பகவான் யாருன்னா கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கர்மக்காரகன்னாவே நாம் எதை செய்தோமோ அதை அனுபவிக்க வைக்கக்கூடிய கிரகம். நம்ம நிறைய துன்பத்தில் இருந்திருந்தாலும் நாம் செய்த புண்ணிய கர்ம பலன்களை எல்லாம் இந்த தை மாதத்தில் அனுபவிக்க முடியுமா. காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தாம் வீடு கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் வருகின்றார். இந்த வீட்டிற்குரிய கிரகம் சனி பகவான். பத்து பதினொன்று தொழில், அதே போல லாபம், ரெண்டுமே காலபுருஷ தத்துவத்திற்கு பத்து பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய தொழில் லாபத்திற்குண்டான கிரகம் சனி பகவான். அவருடைய வீட்டில் சூரியன் சஞ்சரித்து வருகின்றார். நாம் செய்த புண்ணிய பலன்களை எல்லாம் அறுவடைக்கு உண்டான காலம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறோம். தை மாதம் எப்பொழுதுமே தமிழர்களுக்கு திருவிழாவிற்கு அற்புதமான மாதம். இதில் தான் பொங்கல் வருது, மாட்டு பொங்கல் வருது. தமிழர்களுடைய அற்புதமான மாதங்களில் திருவிழா மாதமாக கணிக்கக்கூடிய இந்த தை மாதம் சிறப்பான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக, பன்னெண்டு ராசியினருக்கும் தனித்தனியாக பொதுவான கருத்துக்களாக ராசி பலன்களை பார்ப்போமே. சோபக்கிருது வருடம் தை மாதம் சிம்மராசி நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. சரி, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதில் குரு பகவான், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். குரு ஒன்பதில் இருக்கக்கூடிய காலம் தெய்வத்தினுடைய அனுகூலம் பூர்ணமாக இருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா வக்ரமாக இருந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி முழு பலனை கொடுக்கின்றார். ஒன்பதில் குரு முழு பலனை கொடுக்கிறார். பாருங்களேன், தெய்வத்தினுடைய அனுகூலமும் உங்களுடைய குருவினுடைய அனுகூலமும் பூரணமாக இருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் எவ்வளோ மற்ற கிரகங்களினுடைய சாரங்கள் சிறப்பாக இல்லைனாலும் தெய்வத்தினுடைய அனுகூலத்தோட எல்லா காரியங்களும் வெற்றிகரமானதாக அமையக்கூடிய மாதம் இந்த மாதம். எப்போவுமே தெய்வத்தினுடைய வழிபாடும் குருவினுடைய வழிகாட்டுதலோடும் போங்க. தந்தையாரோடு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகளெல்லாம் நீங்கி கருத்து இணக்கமாகக்கூடிய அற்புதமான காலம். அதே போல் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வில்லங்கம், ஏதாவது பிரச்சனைகள் குறைகள் எல்லாம் இருந்திருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்குறது, உங்களுக்கு சாதகமான முடிவுகள் ஏற்படக்கூடிய காலமாக அமையுது இந்த தை மாதம். சோபக்கிருது வருடம் தை மாதம் சொத்து வில்லங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தெய்வத்தினுடைய அனுகூலத்தோட நிறைவாக ஏற்படக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் தான். தேக ஆரோக்கியத்தில் ஏதாவது எனக்கு குறைபாடுகள் எல்லாம் இருந்தது, சின்ன சின்ன மருத்துவ விரயங்கள் நடந்தது, சரியா எனக்கு ஒரு உடல் நலம் சீராக இல்லை, சின்ன சின்ன குறைபாடுகள் எல்லாம் இருந்ததுன்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் இறைவனுடைய அனுகூலத்தோட நல்ல தேக ஆரோக்கியமும், அதே போல் கொஞ்சம் குழப்பமான முடிவுகளில் இருந்தேன், என்னால் சரியாக முடிவெடுக்க முடியல, கொஞ்சம் குழப்பமான மனநிலையில் இருந்தேன்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த தை மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு முடிவெடுக்கக்கூடிய நிலையும், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. தைரியமான முடிவெடுக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக பயந்துக்கிட்டு இருந்தோம், இதை செய்யலாமா வேண்டாமா, எனக்கு இன்னும் சரியாக ஒரு கான்ஃபிடென்ட்டே கிடைக்கலைங்க, எனக்கு ஒரு சரியாக ஒரு இதே கிடைக்கல, என்னால் இதை செஞ்சு ஜெயிச்சிருவனா என்ன ஆகும், இந்த மாதிரி குழப்பத்தில் இருந்த சிம்மராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் தை மாதம் ஒரு அற்புதமான மாதம். நல்ல தைரியமான முடிவு, அந்த முடிவு வெற்றிகரமான முடிவாகவும் இருக்கும், வெற்றிகரமான விஷயமாகவும் அமையக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். அதே போல் பாருங்கள், உங்களுடைய புகழ், உங்களுடைய கௌரவம், உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்து விளங்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் இந்த பொது சேவையில் ஈடுபடக்கூடியவர்கள், அதே போல் அவர்களுடைய புகழ் பெருசாக கலைஞர்கள் எல்லாம், ஏதாவது இந்த நிகழ்ச்சிகள் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் புகழுக்கு ஒரு உயர்வை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான மாதம் இந்த தை மாதம். இந்த தை மாதத்தில் பல நன்மைகள் நிறைந்திருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. இருந்தாலும் ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் கணவன் மனைவி இணக்கமாக இருக்க வேண்டியது அவசியம். சின்ன கணவன் மனைவிக்குள்ளார சின்னதாக ஏதாவது கருத்து வேறுபாடுகளோ மனக்கசப்புகளையோ ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கூட்டு தொழில் செய்கிறோம், கூட்டு தொழிலால் நமக்கு ஆதாயம் இருக்கான்னா கூட்டு தொழில் செய்கின்ற நண்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய நண்பர்கள்ட்ட யாரையாவது புதிதாக இருக்கக்கூடிய நண்பர்களை நம்பி ஒப்பந்தம் போடுறது, பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் வீட்டிலே கேதுவும் இருக்கிறார். ஏன்னா ஏழுங்கிறது நண்பர்களை சொல்லக்கூடிய இடம், ரெண்டில் கேது இருக்கிறார் அப்படின்னா ரெண்டுங்கிறது தனஸ்தானம். அதே போல் நாம் கொடுக்கக்கூடிய வாக்கு, ஏழுங்கிறது டாக்குமெண்ட். யாரையாவது புதிதாக வரக்கூடிய நண்பர்களை நம்பி ஏதாவது டாக்குமெண்ட் பண்ணி தரது, அவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போகிறது, பொருள் வாங்கி பணத்தை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்தால் சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த சோபக்கிருது வருடம் தை மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பொருளாதாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எடுக்கக்கூடிய காரியங்கள் ஒரு தடவையில் நடக்கலை, கொஞ்சம் இழுத்துக்கிட்டே இருக்குது, காரியம் அனுகூலமாகலை, ஏதாவது ஒரு விஷயங்களை எடுத்தால் ஒரே தடவையில் நடக்காமல் இழுத்துக்கிட்டே இருக்குங்க, எங்களுக்கு காரியம் அனுகூலமாகலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம், சிம்மராசி நண்பர்களுக்கெல்லாம் கொஞ்சம் தியானத்தினுடைய பலம் ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதம் இந்த மாதத்தில் கொஞ்சம் தியானமும் தேவை. இறை வழிபாட்டால் உங்களுடைய குருவினுடைய வழிகாட்டுதலோட நிச்சயம் நன்மையான பலன்கள் தான் நடக்கும்னாலும் கொஞ்சம் தியானம் என்ன செய்யும், நடக்கக்கூடிய பலன்களை இன்னும் விரைவாக இன்னும் சீக்கிரமாக நன்மையாக நடக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. ஆகையினால தியானத்தை எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு உயர்வான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டாம் இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு. சரி, இதில் பாருங்களேன், இன்னும் குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டிற்குரியவன் இல்லையா, அதாவது செவ்வா. அதே போல் ஒன்பதாம் வீட்டிற்குரிய செவ்வா ஆறுக்கு போகிறார் பிப்ரவரி மாதத்தில். இடம் சார்ந்து ஏதாவது கடன் வாங்கிறது, உடல் உபாதைகளுக்காக யாருக்காவது வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு மருத்துவ விரயங்கள் செய்கிறது, மருத்துவ செலவுகள் செய்கிறது, வாகனத்தில் ஏதாவது செலவுகள் ஏற்படுறதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. பொருளாதாரத்திலையும் செலவுலையும் மருத்துவத்திலையும் கவனமாக இருக்கணும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குன்னாலும் குடும்பத்தார்கிட்ட தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இடம் சார்ந்த விஷயத்தில் யாருக்கிட்டையாவது போய் இடத்துக்கு முன்பணம் கொடுக்கறது, அதே போல் அந்த இடத்த பற்றின முழு விவரங்கள் தெரியாமல் ஏதாவது பொருளை பணத்தை கொடுக்கறதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதம். அனுகூலமான மாதங்கள். தேக ஆரோக்கியத்திற்கும் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் பாக்கியமும் அருமையாக இருந்தாலும் சின்ன சின்ன குறிப்புகள் எது எதுலெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை இடத்துல, பொருளாதாரத்தில், க கணவன் மனைவி, கூட்டு தொழில், இதிலெல்லாம் கவனமாக இருந்தால் இன்னும் நற்பலன்கள் உயர்வாக இருக்குங்கிறதுக்காக தான் பல பதிவுகளை செய்கிறோம். சரி, கவனமாக இருக்க வேண்டிய மாதம்தான் இந்த சோபக்கிருது வருடம் தை மாதம் சிம்மராசி நண்பர்களுக்கு. நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்துருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.